உலகெங்கும் நிறைந்துள்ள அஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் டிவி நேரில் அனைவருக்கும் மோசி இனிய வணக்கங்கள் இந்த புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம்னாவே உடனே நமக்கு எல்லாருமே ஞாபகம் வருது என்னக்கா பெருமாள் கோவில் போடணும் துளசி தீர்த்தம் குடிக்கணும் ஸோ இந்த பித்திருக்கலுக்கு உண்டான மகாலியம் சொல்லக்கூடிய அந்த தேய்பிரைவில் வரக்கூடிய விஷயங்கள் மகால பித்திருக்கள் தோஷம் இது அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் இன்னொன்று என்னென்னாக்கா நிறைய பேருக்கு நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இதெல்லாம் ஏன் சொல்லியிருக்காங்க இந்த புரட்டாசி மாதத்துக்குள்ளே இருக்க என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி புரட்டாசினாவே புரட்டு அதுக்கப்புறம் ஆசி ஆசீர்வாதம் வாங்குது அதாவது என்னென்னக்க நம்ம இருந்த நம்ம செய்த கர்மங்களை புரட்டி போடுவது புரட்டி தீர்வழிப்பது புரட்டி சரி பண்ணுவது இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம எடுத்துக்கணும் ஏன்னு வச்சிக்கலாம் ஏன் இதை வந்து நம்ம சொல்லணும் ஏன்னா ஆத்மக்காரகன் தாக்க பார்த்தீங்கன்னா கால போஷ ஆறாம் இடத்துல இருப்பார் ஸோ ஆறாம் இடம் என்பது மரவிசனம் ஸோ அப்போ இந்த காலகட்டம் வந்து நமக்கு வந்து ஒரு இயற்கையாகவே ஒரு ஃப்ரீ டைம் தன்னை சீரமைத்து கொள்ளக்கூடிய ஒரு சமயம் அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னா ஆறாம் பரவிஸ்தானம் நோய் பீனி இருக்கையா ஸோ இந்த டைமில் நம்மளோட கர்ம வினைகளை புரட்டி படிப்பாங்க அடியில் இருக்க ஃபைலுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியான நம்ம இந்த மூதாதியார் பித்திருக்களுக்கு உண்டான ஏன்னா மூதாதியாரோட தொடர்புகள் வந்து நம்மக்கிட்ட எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும் அதை அந்த கர்மங்களை சரி செய்யும் போது அதன் மூலம் நமக்கு நன்மைகள் அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் பாவம் வந்து வழுக்கும் ஸோ அதுக்காக தான் இந்த மாதம் வந்து அந்த மகாலயம் கூட தேய்பிரையில் பித்திருக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க அதே போல் என்னன்னாக்கா அந்த துளசி தீர்த்தம் ஏன்னா துளசி வந்து என்ன பாருங்கள் ரொம்ப கார சுவை உள்ளது ஸோ அப்போ என்னென்னாக்கா அப்போ இந்த பெருமாள் கோயிலில் போய் இறை வழிபாடோடு இந்த துளசி தீர்த்த குடிக்கும் போது மனம் என்பது எப்படின்னா இந்த காம உணர்வுகள் இல்லாமல் ஒரு அமைதியாக இருக்கும் அதாவது சித்திரை சொல்லுவோம் மனம் மது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேணாம் மனம் அது வாழ்க்கையே செம்மியாகாமல் அப்படி சித்திர பாடல்களே இருக்குது ஸோ அப்போ என்ன நடக்கும் அந்த மனதை கண்ட்ரோல் பண்ணணும் மனமும் கண்ட்ரோல் ஆகுது நம்ம ஆத்ம சுத்தியும் அடையுது அடுத்து வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கும் மிக சிறப்பாக இருக்கும் இந்த விஷயத்தை தான் புரட்டாசி மாதம் நம்ம கிடையாது அதனால் என்னென்னாக்கா வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த மாதம் நான்வெஜ் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா இந்த காலகட்டத்தில் வந்து கிளீனிங் ப்ராசஸ் நடக்கக்கூடிய இடம் ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து ஹெவி லோடு போடும்போது இப்போ ஒருத்தவங்க வீட்டில் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க அவங்களுக்கு நீங்கள் குப்பையை போட்டுகிட்டே இருந்தால் சிரமமாக இருக்கும் இல்லையா ஸோ அப்போது இந்த மாதத்தில் நம்ம இலகுவான உணவுகளை எடுக்கும் போது நீங்கள் நம்ம சும்மா இருந்தாவே இயற்கையை நம்மளை புனிதப்படுத்தும் புரியுதுங்களா அதுக்கு கூட நம்ம புனிதப்படுத்துறதுக்கு உண்டான ஒத்துழைப்பை கொடுக்கும் போது நம்ம பெருமாள் கோயிலில் போயிட்டு இந்த காலத்தில் துளசி தீர்த்தம் குடிப்பது மேலும் இந்த பித்தருக்களுக்கு உண்டான இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஈடுபட போது இயற்கைக்கு இப்போ நம்ம நம்ம வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்யும்போது வேலை சீக்கிரம் நடக்கும் சரியாகவும் நடக்கும் ஸோ இது தான் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் சூட்சமெல்லாம் இருக்குது ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் ஏன்னா கிரகச்சாரம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும் இல்லையா அதுக்கு வச்சுட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம் நாங்கள் வீடியோக்குள்ளே போகிறோம் துளாராசி துளாராசி பார்த்தீங்கன்னா வச்சுக்கங்களேன் இந்த ராசியில் இருக்கவங்க பெரும்பாலும்போது ரொம்ப அழகாக இருப்பாங்க ரொம்ப மென்மையானவங்க துளாராசியில் எப்போதும் வந்து ஒவ்வொரு மனிதர்களையும் அப்படியே கணிக்கக்கூடியது எல்லாத்தையும் எப்போதும் வந்து தராசில் போட்டு எப்படி நன்மை தீமை அப்படின்னு பார்ப்போம் இல்லையா ஸோ அந்த மாதிரி இலகுவாக இவங்கக்கிட்ட வந்து இயல்பாகவே இந்த கணிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும் ஸோ அதனாலே என்னென்னாக்கா அதுவே இவங்களுக்கு ஒரு அழுத்தமாகவும் மாறும் ஏன்னா ரொம்ப கணிக்க கணிக்க இவங்களால் அந்த மகிழ்ச்சியை இது பண்ண முடியாது அதனால் என்னென்னாக்கா எல்லா இடங்களுக்கும் இவங்க மோஸ்ட்லி பெரும்பாலும் வெளியே போகும்போது பார்த்திங்கன்னா இவங்களால் முழுமையான அந்த மகிழ்ச்சியாக இருக்க முடியாது ஏன்னா இது நல்லதா இது கெட்டதா இப்போ ஒரு ஃபுட்டு சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க இது நல்லதாக இருக்குமா எது எல்லாம் ஏதாவது பிரச்சனை வருமா இப்படின்னு யோசிச்சேன் நம்மளால் சாப்பிட முடியாது இல்லையா ஸோ இந்த ஒரு ஹேபிட்டை இவங்க வந்து குறைச்சிக்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த புரட்டாசி மாதம் துளாராசிக்காரருக்கு என்ன மாதிரியான நன்மை போகுதுன்னு தான் பார்க்க போகிறேன் ஏன்னா பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா ராசிலேயே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கார் அப்போ என்னென்னாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகுந்த சப்போர்ட் இருக்கும் திருமணத்துக்காக இப்போ நீங்கள் தேடிட்டுருக்கீங்கன்னா உங்கள் வரன் வீடு தேடி வரும் திருமணத்துக்காக தேடிட்டு இருக்கவங்களுக்கு நிறைய துளாராசிக்கருக்கு இந்த காலக்கட்டம் வரன் வீடு தேடி வரும் இல்லை ஜாதக அமைப்பு வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் என்னென்னாக்கா குறிப்பாக என்னென்னாக்கா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் திருமணத்தை வந்து குடும்பத்தில் கூட திருமண வரன் என்பது அமை குடும்பத்தில் திருமணம் வர அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது வேணால் ட்ரை பண்ணி பாரு உங்கள் குடும்பத்துலேயோ இல்லை உங்கள் நெய்பர்ஹுட்லேயோ ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா திருமணம் என்ற நிகழ்வும் இந்த காலகட்டத்தில் நடக்க சாத்தியக்கூடாது அதே போல் என்னென்னாக்கா வருமானமும் சரி நீங்கள் இன்றைக்கி ஒரு நண்பருக்கு டேராக பணம் கொடுத்துருப்பீங்க அந்த பணம் வந்து இந்த காலத்தில் உங்களுக்கு திரும்பி வரும் ஏதோ ஒரு ரூபத்தில் திருப்பி கொடுப்பாங்க அதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி என்பது பெரு பெருகுமான கண்டிப்பாக இந்த காலத்தில் நிறைய துளாராசிகர்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க நிறைய இந்த தொழில் சிந்தனைகள் வரும் புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்றது நிறைய துளாராசிக்காரன் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கணுன்னா புதிய பட வாய்ப்புகள் எல்லாமே வரும் திடீர்னு வரும் அன்பிளான்டு திடீர்னு சும்மா தான் யோசிச்சிருப்பாங்க டக்குன்னு பார்த்தா ஒரு பிஸ்னஸ் தொடங்கியிருப்பாங்க மனதில் யோசிச்சுட்டு ஏதாவது சொல்லுவாங்க யோசித்த விஷயம் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் உடனடியாக நிஜம் இப்போ கனவு எல்லாமே நிஜமாகக்கூடியன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியான தன்மையில் இருக்கும் நீங்கள் எதிர்பார்த்த கனவுகள் எல்லாமே அப்படின்னு நிறைவேறா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும் ஸோ அதே போல் என்னென்னக்கா மனதில் பார்த்திங்கன்னா ஒரு இனம் புரியாத கற்பனைகள் இருக்கும் நிறைய விஷயங்களை கற்பனை யோசிச்சுட்டே இருப்பாங்க நிறைய அதுவும் என்னென்னக்கு பிரம்மாண்டமான சிந்தனை இப்போ ஒருத்தவங்க ஆகணும்னு நினச்சாங்கன்னா இந்த கல்யாண மண்டலத்தில் இவ்வளோ காசு செலவு பண்ணி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு கல்யாண மண்டபத்துக்கு புக் பண்ண சொன்னால் இவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போய் புக் பண்ணிவிடுவாங்க ஸோ அந்த மாதிரியான எல்லாமே பிரம்மாண்ட சிந்தனைகள் அதிகமாகும் எதையும் பிரம்மாண்டமாக யோசிப்புகிறது பிரம்மாண்டமாக யோசித்து அதனால் என்னென்னக்கா கையிருப்பை சீக்கிரம் காலியிடும் அதனால் இங்கே நம்ம சொல்லக்கூடிய பிரம்மாண்ட சிந்தனை நல்லதானா கண்டிப்பாக நல்லதுதான் ஆனால் அது நம்மளுடைய கையிருப்புக்கு ஏத்தக்குள்ளாக இருக்கணும் ஸோ நீங்கள் பிரம்மாண்டமாக யோசிச்சு கடங்காரன் ஆகிறது நல்லதான்னு பயித்து பார்த்துங்க ஸோ அதனால் உங்கள் பிரம்மாண்ட சிந்தனையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நமக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அது மாதிரி சிந்திக்கும் போது அது வந்து ஆக்கப்பூர்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல அதே போல் எனக்கு இந்த காலத்தில் என்னக்கா நிறைய பேர் வந்து இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா துளாராசிக்காரும் அந்த லாட்ரி வாங்கலாமா அப்படின்னு போகும் ஸோ அந்த காலத்தில் லாட்ரி வாங்கினா கண்டிப்பாக மனமகிழ்ச்சி கண்டிப்பாக அடிக்கும் துளாராசிக்காரங்க ட்ரை பண்ணி பாருங்கள் லாட்ரி யோகம் வந்து இருக்குது ஆனால் அமௌண்ட் என்ன அடிக்கும்ன்றது அடுத்தது பட் லாட்ரி வாங்கி பாருங்கள் ஏதோ ஒரு விஷயம் வாங்கக்கூடிய லாட்ரி ஒரே ஒரு லாட்ரியாக வாங்கணும் மொத்தமாக வாங்கினேன்னா உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்ற அர்த்தம் ஸோ ஒரு லேட்ரி டிக்கெட் வச்சுமா ஜஸ்ட்டு ஒன்று வாங்கி பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் ஸோ மேலும் என்னென்ன சார் இந்த காலகட்டம் என்னென்னக்கா நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நிறைய துளாராசிக்காரன் பார்த்தீங்கன்னா நிறைய கோயிலில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்குது நிறைய சுப நிகழ்வுகளை பங்கேற்பாங்க நிறைய சுப நிகழ்வுகளுக்கு குறிப்பாக என்னென்னாக்கா இந்த அண்ணன் அக்கா தங்கச்சி இந்த சுற்றத்தில் நிறைய திருமணங்கள்லாம் நடந்திருக்கும் நிறைய திருமணம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பங்களில் ஒரு நெய்பர்வுட்டாக இருக்க உங்கள் நண்பர்கள் இல்லை நண்பர்கள் குடும்பத்தில் நிறைய இந்த திருமண சுப நிகழ்வுகளை நிறைய பங்கேற்பேன் அவனால் நிறைய உங்களுடைய நெய்பர்வுட்டு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நிறைய கோயில்களுக்கு ஆன்மீக பயணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கோம் கோயிலில் போய் நிறைய பேர் இந்த கும்பாபிஷேகம் இல்லைன்னா நிறைய திருவிழாக்களை பங்கேற்கிறது இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய காலம் இல்லை ஆல்ரெடி நிகழ்ந்து கூட நிகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது ஸோ இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா தனம் என்பது உங்களை தேடி வரும் வாழ்க்கை துணிடம் ஒத்துழைப்பு நல்லாயிருக்கும் அதே போல் என்னன்னக்க திடீர் திடீர் தொழிலில் பார்த்தீங்கன்னா திடீர் மாற்றம் திடீர் பயணங்கள் இருக்கும் திடீர்னு திடீர்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்குது அதேபோல் என்னென்னக்க குறிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அந்த முட்டிவெளி கணுக்காலில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அதாவது கால் கால் நீர் வீக்கம் அப்படி இல்லைன்னா இந்த ஹார்மோன்ஸ் பிரச்சனைகளால் சிறிய தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் ஏற்படும் நிறைய பேருக்கு என்னென்னாக்கா இந்த தொடைநர்மத சயாட்டிக்கா பெயின்லாம் சில பேருக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குது ஸோ அதனால் என்னென்னாக்கா உங்களுடைய குறிப்பாக என்னென்னாக்கா துளாராசிக்காரங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் மொபைலை வந்து கொஞ்சம் கம்மியாக பாருங்கள் மொபைலில் நீங்கள் கம்மியாக பார்த்தீங்கன்னாவே உங்கள் வாழ்வில் நிறைய மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும் போல் என்னென்னக்கா தொழிலில் திடீர் தொழில் மாற்றங்கள் எல்லாமே நிறைய பேருக்கு நடக்கிறதுக்கு இருக்குது தொழிலில் மாற்றம் அதே போல் என்னென்னாக்கா இளைய சகோதரத்துவம் இது எல்லாமே அவங்க மூலியம் இல்லாப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய துளாராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா உறவுகளுக்குள்ள தங்கை தம்பி அந்த உறவுகள்லாம் இருக்குல்ல அந்த உறவுகளோடு நிறைய மகிழ்ச்சியாக ஒரு சுற்றுலா போகிறது மகிழ்ச்சியான நேரங்களை செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வருமானங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தை மிகப்பெரிய ஒரு உச்சத்தை கொண்டு போகும் சொல்லுவேன் என்னென்னா குறிப்பாக இந்த கணக்க துளாராசிக்காரங்களும் இந்த காலத்தில் இந்த கிட்னி ஸ்டோனு இல்லை இந்த கிட்னி சார்ந்த விஷயம் இல்லை யூரினரி அந்த பிளாடரில் கல் இருக்குது இந்த மாதிரியே நிறைய பேர் இருந்திருப்பாங்க ஸோ அவங்களுக்கு எல்லாமே சி ஆப்ரேஷன் பண்ணணுன்ற ஒரு சூழல் எல்லாமே இருப்போம் அது எல்லாமே இல்லாமல் சுமூகமாக அதெல்லாம் மருத்துவத்தின் வழியாக சரியாகக்கூடிய வாய்ப்புகளுக்கும் இல்லை இயற்கை மருத்துவத்தின் வழியாக அதெல்லாம் குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஸோ துளாராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் மிக சூப்பரான புரட்டாசி மாதமாக இருக்குன்றதில் கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை ஸோ அந்த நிகழ்வை நீங்கள் சிறப்பாக்கிக்கிறதுக்காக கொஞ்சம் மொபைலை கம்மியாக வச்சுக்கோங்க மனதில் கற்பனைகளையும் அந்த பிரம்மாண்டத்தையும் கொஞ்சம் சுருக்கிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம் விருச்சகராசி விருச்சகராசி பார்த்திங்கன்னா அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தொட்டதுக்கெல்லாம் அப்படியே அந்த நீங்க மாதிரி சொல்லுவாங்கள்ல அப்படியே டக்குன்னு பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த உணர்ச்சிகளை வெளிக்காட்டிடுவாங்க குறிப்பாக என்னென்னாக்கா ஆண்கள் வந்து உணர்ச்சிகளை வெளிக்காட்டுவாங்க பெண்கள் எல்லாேருமே இப்போ வந்து உணர்ச்சிகளை உள்ளடக்க வச்சிருந்தாலே அந்த டிப்ரெஷனுக்குள்ளே இவங்க போய் சிக்கிக்கிறாங்க ஸோ இவங்களோட உணர்ச்சிகளை எப்பொழுதும் சீராக வைத்து கொண்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை இலவாக எதிர்கொண்டு ஜெயிக்க முடியும் அப்படி இல்லைனாவே இவங்களுக்கு கூட அந்த இனம் புரியாத அந்த குற்ற உணர்வு பயம் என்பது இவங்களை ஒவ்வொரு ஆளுமை செய்து இவங்கள் வாழ்வில் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு மகிழ்ச்சியையும் அனுபவிக்க முடியாமல் பிரச்சினையாக்கி விட்டுறது ஸோ அதை தான் நம்ம இங்கே சொல்கிறோம் ஸோ உங்களுடைய உணர்ச்சிகளை சீராக வச்சுக்கோங்க உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிக்கங்க இந்த புரட்டாசி மாதம் விச்சக ராசிக்காரர்கள் எப்படி இருக்குன்னு தான் பார்க்குவோம் ஏன்னா ராசி அதிபதம் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் ஸோ பன்னெண்டாம் இடம் என்பது பயணங்களே சொல்லக்கூடிய காலம் நீண்ட தூர பயணங்கள் ஸோ அந்த காலத்தில் இப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா நீண்ட தூரம் பயணம் செய்வது என்பது இருக்கும் பயணத்தின் வகைய விரயம் தூக்கமின்மை அலைச்சல் இந்த மாதிரியான நிறைய பேர் இருக்கும் குறிப்பாக என்னென்னாக்கா நிறைய வேலை பலு வந்து அதிகமாக இருக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தாங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயத்தில் இன்வால்வ் ஆகி அதனால் நிறைய மன அழுத்தம் உருவாக இருக்குது தூக்கமின்மை ஸோ நிறைய பேர் என்னென்னாக்கா நீண்ட தூரம் பயணம் போகிற நிறைய விலைய விரயங்கள் இருக்கும் எதிர்பாராத நிறைய விரயங்கள் நம்ம பிளானே பண்ணியிருக்க மாட்டோம் நம்ம ஒரு பிளான் பண்ணியிருப்போம் அது ஒரு பாட்டுக்கு நடந்திருக்கோம் ஸோ இந்த காலகட்டம் என்னன்னக்கா நிறைய பேர் புதிய வாகனத்தை சர்வீஸ் பண்ணுறது இல்லை புதிய வாகன மாற்றங்கள் அதுக்கான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் இருக்குது ஸோ மேலும் என்னென்னாக்கா நிறைய இந்த காலத்தில் என்னென்னாக்கா அந்த நெய்பர்வுட்டில் பார்த்திங்கன்னு வச்சுக்கங்க நண்பர்களோட சிறிய ஒரு மனக்கசப்புகள் எல்லாமே வரும் நம்ம ஒன்று சொல்லியிருப்போம் அவங்க ஒன்று புரிஞ்சிக்கிட்டு அது தவறாக போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டத்தில் அதனாலவே ஒரு மன அழுத்தம் வரும் என்னடா அது நாம் இப்படி சொன்னோம் அவங்க இப்படி புரிஞ்சுக்கினாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வாழ்க்கை துணையோட ரொம்ப கருத்து வேறுபாடுகள் வரும் ஏன்னா நான் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க அவங்க ஒன்று சொல்லுவாங்கன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் இருக்கும் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய விர்ச்சேகராசியாக இருந்தால் இந்த பெண் வந்து கொஞ்சம் வெளியில்லாமையும் வெளியூரில் வெளி வெளியூரில் வெளி இடங்களில் தேனிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலத்தில் பெரிய கணவன் வரை உறவில் வந்து அந்த அளவுக்கு ஒரு அன்பு அந்யூன்யம் வந்து இருக்காது பெரும்பாலும் என்னென்னக்க நிறைய ட்ராவலிங் என்பது இருக்கும் வாழ்க்கை துணையோடு ஒன்றா என்றது இந்த காலத்தில் முடியாது ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளி பயணங்களுக்காக ஒரு சிறிய பிரிவு என்பது ஏற்படும் சொல்லலாம் ஸோ அதே போல் எனக்கு திடீர் திடீர் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி வரும் காலில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் துளா ராசி சார் விருட்சக ராசிக்காரங்க காலில் அடிப்படுறது குறிப்பாக பாதத்தில் அடிபடுறது இல்லை காலில் வந்து அந்த சூட்டு கட்டி இல்லை பாத எரிச்சல் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாமே விருட்சக ராசிக்காரங்களுக்கு ஏற்படுவதுக்கான சாத்தியம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலில் வெட்டு காயம் ஏற்படுறது இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குது அதனால் என்னென்னாக்கா கொஞ்சம் நடக்கும்போது பார்த்து கவனிங்க ஏன்னா கூர்மையான ஏதோ ஆயுதங்களை இடிச்சுக்கிட்டு இல்லை கூர்மையான இதில் வச்சு காலில் அடிப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது ஸோ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா கொஞ்சம் என்னென்னாக்கா தம்பி தங்கை உறவு அவங்களோட செயல்பாடுகள்னால கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம் தாயோட செயல்பாடு தாய்க்காக ஒரு மருத்துவ விரயங்கள் ஏதாவது விரை மருத்துவ விரயங்கள் மாதிரி வேண்டாம் இல்லை வீட்டுக்காக நிறைய பேர் என்ன வீட்டுக்காக ஏதோ ஒரு முயற்சி பண்ணியிருப்பாங்க அந்த முயற்சிக்காக விரயம் புதிய வீடு கட்டுறது இல்லை வீட்டை ரெனிவேட் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் முயற்சி எடுத்திருப்பாங்க இதுக்காக சிறு சிறு விரயங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது பொதுவாக இந்த காலகட்டத்தில் என்ன சொல்லணும்னா விச்சயரா ராசிக்காரர்களுக்கு பயணம் என்பது கன்ஃபார்ம் அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை ஸோ பயணத்தின் வகையாக விரயமும் உண்டு தன விரயம் என்பது இருக்குது ஸோ பொருளாதாரம் என்பது என்னென்னாக்கா அடுத்த ஒரு கையில் போய் ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதனால் இந்த காலத்தில் யாரை நம்பி கடன் கொடுப்பது என்பது கூடவே கூடாது கடனை கொடுத்தீங்கன்னா திருப்பி வராது ஸோ அதனால் கடன் கொடுக்க கடன் உங்ககிட்ட யாராக கேட்டாங்கன்னா தர்மமாக பண்ணிவிடுங்க பொதுவாகவே வெற்றிக ராசிக்காரங்க கடன் கொடுத்தாவே திருப்பி வராது இந்த காலகட்டம் சுத்தமாக வராது ஸோ அதனால் யாராவது உங்கள்கிட்ட பண உதவி கேட்டாங்கன்னா ஒரு சிறிய தொகை தர்மம் மாதிரி வந்தால் பரவாயில்ல வரலனா போதும் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டிங்கனாவே உங்களுடைய அந்த உறவு என்பது பிரச்சனை இல்லாமல் இருக்கும் இல்லைன்னு வச்சுக்கோங்க தேவையற்ற உறவால் மனக்கசப்பு வந்துடும் நாளைக்கு வந்து அவங்க வந்து அவங்க மூஞ்சை பார்க்க முடியாது ஸோ பணத்தை கேட்டாங்கன்றதுக்காக இல்லை நீங்கள் பணத்தை வாங்கிட்டால் அவங்க மூஞ்சில் முடிக்காமல் அவங்க வேறு சைடு போவாங்க ஸோ இந்த மாதிரி அதனால என்னென்னாக்கா தனம் தைக் பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுங்க நிறைய பேர் என்னக்கா குழந்தைகளுக்காக இந்த கால குழந்தைகளால் அழுத்தம் என்பது இருக்குது குழந்தைகளோட சுகத்துக்காக பேணி காக்கிறதுலே பெரிய ஸோ குழந்தைகளோட அந்த ஆசைகளை நிறைவேறதுக்காக நீங்கள் ரொம்ப மன அழுத்தத்துக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது ஸோ மனசை கூலாக வச்சுக்கோங்க வாழ்க்கைய சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம்